Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு week beginning and Monday morning எல்லாருக்குமே இந்த வீக் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு இன்னைக்கு ராசி பலனை பார்க்கலாம். இன்னைக்கு சோமவாரத்தில் இருக்கக்கூடிய பிரதோஷம் இன்னும் ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். அதோட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படி பல நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த நாளில் நமக்கும் பல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த நாளை தொடங்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புதன் மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் வந்து மாறிட்டாரு. லக்ஷ்மி நாராயண யோகத்துலேருந்து நாம் வெளியில் வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியான நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சென்றிருக்கக்கூடிய குரு, சுக்கிரன் அண்ட் சூரியன் இந்த மூணு பேரும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல ராகு செவ்வாய் அமர்ந்திருக்கிறாங்க. நமக்கு வந்து லாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். ஸோ ரொம்ப அமைதியான ஒரு நாள் தான் இன்னைக்கு. நமக்கு பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாம். ஸோ ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் எல்லாம் கைகூடும். இன்னைக்கு நீங்கள் முயற்சி எடுங்க. அண்ட் பிரதோஷ காலத்தில் இன்னைக்கு வழிபாடுகள் செய்யலாம். இந்த சோமவார பிரதோஷத்தில் இன்னைக்கு என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வழிபாடு செய்து அவருக்கு பச்சரிசி மாவு வந்து தானம் பண்ணலாம். அந்த அபிஷேகத்திற்கு மாவு கொடுத்தா ரொம்ப விசேஷம். நரசிம்மருக்கும் இன்றைய நாளில் பிரதோஷ காலத்தில் பானகம் நைவேத்தியம் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். குறிப்பாக நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்னைக்கு பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தியான நாளாக இருக்கும். ஸோ இந்த சுக்கிரன் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா, அதுவும் குரு பகவானோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ சூரியனும் சேர்ந்திருக்கும் பொழுது இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். இவ்வளோ நாளாக நமக்கு பண விஷயங்களில் கொஞ்சம் வர வேண்டியதெல்லாம் வரலை, இல்லை நான் வாங்குகிற ஷேர்ஸ் எல்லாம் நமக்கு லாஸ் ஆகுது, இப்படி சில விஷயங்களில் நமக்கு மனசில் குழப்பங்கள் இருக்கும். ஸோ சுக்கிரன் உங்கள் வீட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து நல்ல ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய நாளாக இருக்கும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலே, அதுவும் இந்த ரிஷப மாதத்தில், இந்த வைகாசி மாதத்தில் நல்லா வந்து ஐஸ்வர்யங்கள் வளரும் அப்படிங்கிறது உண்மை. அண்ட் இன்னைக்கு பிரதோஷ காலமாக இருக்கும் பொழுது சிவபெருமானின் வழிபாடும் மற்றும் அம்பாளையும் சேர்த்து நம்ம வணங்கலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தீரும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வரும். நம்ம பல நாளாக கேட்போம், எனக்கு வந்து இந்த கடன் விஷயத்திற்காக அலைவோம், இல்லை பேங்க்குக்கு ஒரு பத்து வாட்டி அலைவோம், இல்லை நமக்கு யாராவது தரேன்னு சொல்கிறவங்க கூட நிறைய நாள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இன்றைக்கி கடன் முயற்சிகள் வெற்றி அடையும். சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள், திடீர்னு ஊருக்கு கிளம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். இந்த நாள் ரொம்பவுமே சிறப்பான நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்தில் ஒரு புதிய மாற்றம் வரும். உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் உங்களை வளர விடாமல் சில பேரெல்லாம் தடுத்து வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டப்படுறாங்க, இல்லை அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படிங்கிற ஒரு செய்தி கேட்டாலே நமக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். எப்போவுமே மனிதனோட இயல்பு என்ன தெரியுங்களா? நமக்கு வேண்டாதவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம கஷ்டமெல்லாம் மறந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களினுடைய எதிரிகள் வீழக்கூடிய நாளாக அமையும். அதை நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். கடகராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் வந்து பாருங்க மாறவே இல்லை, இன்னும் கேதுவோடவே உட்காந்துருக்கிறாரு. பட் இவ்வளோ நாளாக நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தாரு. ஏன்னா இன்னைக்கு சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் திங்கக்கிழமை. பட் அந்த சந்திரன் வந்து இன்னைக்கு கேதுவோட இருக்கும் பொழுது, இந்த பிரதோஷ காலமாகவும் இருக்கும் பொழுது, இன்னைக்கு குறிப்பாக இந்த கடகராசி நேயர்கள் எல்லாம் சிவ பூஜை செய்யறதோ இல்லை அம்பாளை போய் சந்திப்பதோ அவங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். அதுவும் சாயங்காலம் இந்த சூரியன் அஸ்தமிச்சு சந்திரன் உதயமாறுது இல்லையா, அந்த வேளையில சாயங்காலம் போய் அம்பாள் சன்னதியில நீங்க லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு என்ன துர்காஷ்டகம் சொல்லலாம், என்ன ஸ்லோகம் சொல்ல தெரியுமோ சாயங்கால வேளையில சந்திரன் உதயத்திற்கு பிறகு நீங்க போய் பண்ணணும். இன்னைக்கு அரிசி தானம் பண்ணுங்க. ஏன்னா சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால இந்த பிரதோஷ காலத்தில் நம்ம சந்திரனுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யும் பொழுது மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நினைத்த காரியங்களும் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்னைக்கு அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னைக்கு ஒரு சிலர் இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு கோபம், ஒரு பதட்டம் இருக்கும்ல, எனக்கு வேண்டாம் இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு நல்ல வேலையில் இருப்போம். நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சொல்லுங்கள், வீட்டில் நல்லா திட்டு வாங்க போகிறீங்க. ஸோ வேலையை விடணுமா வச்சுக்கணுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு செயல்படுத்துங்க. பட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப நம்மளும் பொறுத்து பொறுத்து போகிறோம், போப்பா இந்த வேலை தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி சிம்மராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்டில் நம்ம ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அது அலுவலக சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். பத்தாம் இடத்துல வர குரு சுக்கிரன்லாம் இருக்கார். ஸோ வேலை விஷயத்தில் வேலையை விடணுமா வேண்டாமாங்கிறத யோசிச்சுட்டு செயல்பாடு பண்ணலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் மகிழ்ச்சி இருக்கும். ஒரு விதமான ஒரு தெளிவு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ நிறைய நாள் வந்து நான் ஒரு டைலமாலேயே இருக்கேன், நான் கான்டெம்ப்ளேட் பண்ணுறேன், இது பண்ணலாமா வேண்டாமான்னு. ஸோ ஒரு வேலையில் சேர்றதாக இருக்கட்டும், அங்கே கூப்பிட்றாங்க நான் போகலான்னு நினைக்கிறேன், வேண்டான் இருக்கேன், பா போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வேலையில் போய் சேர்றது, இல்லை புதிய வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இல்லை கல்யாணத்துக்கு வந்து சில பசங்க எல்லாம் வந்துட்டு பொண்ணெல்லாம் பார்த்துருப்பாங்க, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துருப்பாங்க, பட் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத சொல்லாமையே இருப்பாங்கல்ல. ஸோ உங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஒரு நாளாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அமையும். ஸோ எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி உங்கள் தலையெழுத்து முடிவு செய்யக்கூடிய நாள்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப நல்லாவே இருக்கும். சரி, இது நல்லா இருக்குமா வேண்டாமாங்கிறத கோயிலில் போய் ஒரு சாமியை தான் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும் இல்லையா? பிரதோஷ காலம் திங்கட்கிழமை வர யாரை பார்க்கணும்? சிவபெருமானையும் அம்பாளையும் தான். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயத்தில் அப்படிங்கும் பொழுது, சம்டைம்ஸ் நம்ம ஒரு அவசரத்தில் எங்கேயாவது போகிறச்சே ஒரு கா கார் கீ எங்கேயாவது மிஸ் பண்ணிவிடுவோம், இல்லை இந்த டூ வீலர் சாவி எங்கேயாவது வச்சிடுவோம், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும்போது வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ வச்ச இடத்த விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் தேடக்கூடிய ஒன்று, இல்லை ஃபைலை மறந்து போயிடுவோம். ஸோ எந்த நம்ம வந்து எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதில் நமக்கு இன்றைக்கி சில தடுமாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் ஒரு சில நாட்களில் நமக்கு காலையில் வேலையில் என்னமோ இன்றைக்கி என் மனசு சொல்லுச்சு, எனக்கு அப்பவுமே தெரியும் ஏதோ இன்றைக்கி சம்திங் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளே வந்து ஒரு இன்ட்யூட்டிவ் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அண்ட் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு இருக்கும் பொழுது நம்மளுடைய மனதில் சில பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறத விட நெகட்டிவ் திங்கிங் நமக்கு நிறையா இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துட்டு இன்றைக்கி சிவபெருமானுக்கு நல்ல ஒரு பால் அபிஷேகம், பன்னீர் மற்றும் இளநீர் அபிஷேகம் எல்லாம் செய்து அவர் மனசு குளிர்ந்தா நாமளும் மனசு குளிரவே இந்த நாளை நம்ம எடுத்து செல்லலாம். ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குழப்பமே வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேத்துவும் நம்ம வியாபாரிகளுக்கு ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரி வியாபாரம்? சின்ன சின்ன வியாபாரம், பூ வியாபாரம், பழ வியாபாரம், இந்த தள்ளு வண்டியில எல்லாம் காய்கறி கொண்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொதுவாக ரொம்ப நான் வந்து இதுல எல்லாம் நிறைய நஷ்டப்பட்டுட்டேன், நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு லாபத்தை சேர்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, இவ்வளோ நாளாக ஒரே மருத்துவ செலவு இருந்ததுன்னா அதில் இருந்தெல்லாம் வெளியில் வரத்துக்கு ஒரு ஹாப்பியான டேயாக இருக்கும். ஸோ குடும்ப ஒற்றுமை, அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். இன்றைய இந்த சோமவார பிரதோஷத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் சிவபெருமானை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் நரசிம்மரையும் சேர்த்து வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றி இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு மனசுல வந்து நல்ல சந்தோஷம் இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரலாம். இன்றைய நாளில் ஆறாம் இடத்திற்கு சென்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குரு சூரியனோட இருக்கிறதுனால நல்ல ஒரு தன லாபம் இருக்கும். ஸோ பங்கு சந்தை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து வெற்றியை தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு தனுசு ராசியில் பூராட நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாள். பிறந்த வீட்டால் லாபம் உண்டு.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் இந்த வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், வீசா பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டில் ரொம்ப நாள் அப்பா வேலையே கிடைக்கல, எனக்கு போயே ஆகணும், என்னுடைய நாட்டுக்கு நான் திரும்பணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த சினிமாலெல்லாம் காமிக்கிற மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு பெரிய நல்ல சீன் வந்து ஒன்று வரும், பா இப்படி தான் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டுன்னு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டத்தை பார்த்து இல்லை ஒரு எதிர்பார்த்து நிறைய தோல்விகளை பார்த்து அந்த போய் விழுற நேரத்தில் யாராவது தூக்கி காப்பாற்றுற மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு அந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வரும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு நல்ல செய்திகள் இருக்கும். ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு டேயாக அமைகிறது. ஒரு சிலருக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த காது வலி இல்லைன்னா கண்ணு வந்து சில பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இதுக்கு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் வரலாம். பட் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. கும்பராசி நேயர்கள், இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷமான நாளாக இருக்கும். ரொம்ப வருஷம் கழித்து ஒரு சொந்தக்காரங்க வராங்க, இல்லை ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ஃப்ரெண்டை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சும்மா போய் ஒரு காஃபி சாப்பிட்லான்னு ஒரு கடையில் உட்காந்தோம்னா மணிக்கணக்காக பேசிகிட்டே இருப்போம், நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கி பழைய உறவுகளை புதுப்பிப்பது அப்படிங்கிறது தான் மனசில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பெரிய நம்ம வந்து சாதிச்சோம் அப்படிங்கிறது இல்லாமல் பழைய நினைவுகளோடையும் பழைய விஷயங்களை பேசும் பொழுதும் இல்லை நம்மளுடைய பழைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்கும் பொழுதும் அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் ரொம்ப ரொம்ப அது ஒரு தனி ஆனந்தம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி கும்பராசி நேயர்கள் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதோ இல்லை ரிலேட்டிவ்ஸை பார்க்குறதோ இல்லை ரொம்ப ரொம்ப நாள் விட்டு போன சொந்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு தனி ஒரு எனர்ஜி வந்து வரும். அண்ட் ஒரு சிலரை நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த எனர்ஜி பூஸ்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பா இவ்வளோ நாள் நான் இவங்களை பார்க்காம இருந்தேன், எனக்கு என்னமோ அதிர்ஷ்டமே இல்லாத மாதிரி இருந்தது, இன்றைக்கி இவங்களை நான் பார்த்துட்டேன், ஸோ நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறது. இது எத்தனை பேர் வாழ்க்கையில இது நடந்திருக்கு இல்லையா? ஸோ கும்பராசி நேயர்கள் இன்றைக்கி அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. பிரதோஷ கால வழிபாட்டில் இன்றைக்கி கண்டிப்பாக நந்தி தேவருக்கு ஒரு அருகம்புல் மாலையை போடுங்க. பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அது தானம் கொடுங்க, ரொம்ப சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். வண்டி வாகன யோகங்கள் எல்லாம் அமையும். அண்ட் புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குடும்ப சண்டை இதெல்லாம் தீர்ந்து ஒரு மனசுல ஆரோக்கியமும் சந்தோஷமும் இருக்கும். அண்ட் ரொம்ப நாளாக ஒரு கடன் பிரச்சனை, இதை நான் முடிச்சே ஆகணும், இல்லைன்னா எனக்கு மானமே போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த கடன் உதவியை தருவதற்கு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு கை தூக்கி விடுவாங்க. ஸோ இந்த பய உணர்வே உங்களுக்கு வேண்டாம். மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்லா தான் இருக்குது. அண்ட் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமான ஒரு நாள் தான். பட் ஸ்டில் இன்றைய நாளில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்திகள் மற்றும் உங்கள் பய உணர்வுகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், சந்திராஷ்டமத்தில் நம்ம பயப்படவே வேண்டாம்.
சந்திரன் வந்து எட்டாம் இடத்தில் நமக்கு இருந்தாலும் கூட சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு மீனராசி அன்பர்கள் பால், இளநீர், பன்னீர் இது மாதிரியான பொருட்களை சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு தானமாக கொடுக்க சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, பன்னிரெண்டு ராசிக்கும் இப்பொழுது நம்ம வந்து ராசி பலன் பார்த்தாச்சு. இன்னைக்கு என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
சோமவார பிரதோஷ கால வழிபாட்டின் சிறப்பு என்ன?
ஸோ சந்திரன் வந்து கேதுவோட சேர்ந்து புத பகவானோட இருக்காரு. அண்ட் புத பகவான் வந்து நமக்கு மேஷ ராசியில் செவ்வாய் வீட்டில் வந்து இருக்கிறார். இந்த பிரதோஷ கால வழிபாடு அப்படிங்கிறது சாயங்காலம் நாலரை டு ஆறு மணி தான். இது ஏன் நரசிம்மருக்கு உகந்தது? ஏன்னா நம்ம பிரதோஷம் அப்படின்னாலே சிவ ஆலய வழிபாடை தான் அதிகமாக நம்ம பார்க்கிறோம். இது நரசிம்ம பெருமானுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நரசிம்ம பெருமானுக்கு இந்த காலகட்டத்தில் ஏன் பிரதோஷம் வந்து விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரகலாதனை இந்த நாலரை மணி நாலரை டு ஆறு இந்த பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த டைமில் தான் அவர் என்ன பண்ணார், பிரகலாதன் வந்து பாடி அவர் வந்து ஹிரண்யகசிபுவை அந்த வாசப்படியில் வீடும் இல்லாமல் உள்ளேயும் இல்லாமல் வெளியிலையும் இல்லாமல் அந்த நிலக்காலில் உட்கார்ந்து இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் அந்த அந்த சந்தி வேளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேளையில் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் நரசிம்ம அவதாரத்தில் அந்த ஹிரண்ய கசிப்புவை அவர் வந்து குடலை கிழித்து வதம் பண்ணார். அதனால் நமக்கு இந்த வேளையில் அந்த நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் போயிட்டு, அதுவும் குறிப்பாக இந்த பிரதோஷ காலத்தில் பானகம் நெய்வேத்தியம் செய்து, ஏன்னா அவர் வந்து ரொம்ப உக்ரமான ஒரு தெய்வம் இல்லையா, ஸோ பானகம் நெய்வேத்தியம் செய்து நமக்கு அந்த கடன் தொல்லைகள் ருண விமோச்சனம்னு சொல்கிறது. நரசிம்மரை இந்த காலகட்டத்தில் நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு வந்து கடன் தொல்லைகள் வந்து தீரும். ஸோ இன்றைக்கி என்ன விசேஷம், சந்திரனுக்கு உகந்த நாள் தான் திங்கக்கிழமை. அந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணி நந்தியினுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில அனைத்து விதமான நல்ல செய்திகளும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பிரதோஷத்தில் பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமானினுடைய வழிபாடும் செய்து இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாக ஆக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.